ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். மீண்டும் நம்ம சந்தோஷமாக குரு சரித்திர கதைகளை வந்து கேட்க போகிறோம். இறைவனை உணர்வதற்கான ஒரு அற்புத வாய்ப்பு. இந்த கதைகள்லாம் கேட்க கேட்க நம்ம அப்படியே சாமி கூடயே உட்கார்ந்துருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு, பூரிப்பு. என்னமோ நம்ம இறைவனை ரொம்ப நெருங்கிட்டோம், நம்ம அவ்வளோதான், நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் போக போகுது, நம்ம எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு இறைவனோட பாதத்தில் சரணடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற அந்த உணர்வை கேட்குற அந்த தருணத்தை நம்ம மீண்டும் வந்து அனுபவிக்க போகிறோம் நம்ம Sai Motivation சேனல் மூலமாக. இருபத்தெட்டாவது பாகம் வரைக்கும் நம்ம வந்து கேட்டோம். இப்போ வந்து இருபத்தி ஒன்பதாவது பாகம். இப்போ இருபத்தி எட்டாவது பாகத்தில் நம்ம என்ன கேட்டோம் அப்படிங்கிறத சின்னதாக ஞாபகப்படுத்திட்டு நம்ம இருபத்தி ஒன்பதாவது பாகத்தை வந்து தொடரலாம். ஒரு அறிவில்லாத பையனுக்கு அறிவு வந்து கொடுத்தாரு. ஒரு பண்டிதரோட பையன், சகல வேத சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்த ஒரு பண்டிதர். அதுவும் எப்படின்னா ரொம்ப ரொம்ப அறிவானவர். அவர் சொல்லி கொடுத்து ஒரு அறிவில்லாதவனை கூட மிகப்பெரிய பண்டிதராக்கிடுவார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மகான் அவர். அவருக்கு பிறந்த ஒரு பையன், அவரோட பையன் அறிவில்லாத மூடனாக இருக்கான். அந்த பண்டிதர் சின்ன வயசுலேயே இறந்துடுறாரு. அந்த பையன் சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்க அப்பா அந்த பண்டிதர் வந்து இறந்து போயிடுறாரு. அந்த பையனுக்கு ஏழு வயதாக இருக்கும்போது மற்ற பிராமணர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அவன் வந்து உபநயனம் பண்ணி வைக்கிறாங்க. அவன் வந்து ரொம்ப முட்டாளாக இருக்கான். அவனுக்கு அங்கே இருக்கவங்க எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுத்து அவனால் காயத்ரி மந்திரத்தை கூட அவனால் ஒழுங்காக சொல்ல முடியல. இதனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அவனை வந்து இகழ்ந்து பேசுகிறாங்க. நீ எவ்வளோ பெரிய குடும்பத்தில் பிறந்தவன், உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவர் பேரை சொன்னாலே இந்த ஊரில் இருக்கவங்க எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு மகான். அவருக்கு பிறந்த ஒரு மகன் நீ இவ்வளவு கேவலமானவனாக இருக்கே, இவ்வளோ ஒரு அறிவில்லாதவனாக இருக்கே, இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாளாக இருக்கே, உன்னால் உன் குடும்பத்துக்கே கேவலம் அப்படி இப்படின்னு அவனை ரொம்ப தரம் தாழ்ந்து வந்து பேசுகிறாங்க. எப்படியெல்லாம் அவனை நோகடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நோகடிக்கிறாங்க. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு அறிவில்லாதவனாக இருக்கான். நீ பிச்சையை எடுத்து பிழைக்க தான் முடியும் உன்னால், உன்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, உன்னால் உன்னோட குலமே நாசமாகிருச்சு, உன்னோட முன்னோர்கள் சேர்த்து வச்ச நல்ல பேர் எல்லாத்தையும் நீ கெடுத்துட்ட அப்படின்னு எல்லாரும் அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாரும் அவனை வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால் அவன் மனமுடைந்து தற்கொலை பண்ணிக்கிற நிலைமையில் இருக்கான். அவனுக்கு வந்து நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அவனுக்கு வந்து ஆசீர்வாதம் கிடைக்கிது. அதனால் அவன் மிகப்பெரிய ஒரு பண்டிதனாக வந்து ஆகுறான். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் போன பதிவில். இப்போ அடுத்தது நாமதாரகன் தொடர்ந்து சித்தமுனிவர்கிட்ட வந்து கேட்குறான். சித்தமுனிவர்கிட்ட நாமதாரகன் வந்து கேட்குறாரு. நம்ம இப்போ நாமதாரகனாக இருந்து சித்தமுனிவர் சொல்கிற கதைகளை கேட்போம். நாமதாரகர் சித்தமுனியிடம், எனக்கு ஸ்ரீ குருவின் லீலைகள் கேட்க மேலும் ஆவலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இருந்து கேட்குறாரு சித்தமுனிவர்கிட்ட நாமதாரகன்.
இவருக்கா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹா, இவன் வந்து இவ்வளவு ஆர்வமோடு கேட்டுட்ருக்கான கதைகளை அப்படின்னு சித்தமுனிவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா குருவோட கதைகளை சொல்வதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல, அதனால் அவர் சொல்கிறாரு, சித்தமுனிவர், அப்பனே, உன்னால் எனக்கும் ஸ்ரீ குருவின் கதையை சொல்ல மிக ஆனந்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சில நாட்கள் பில்லவடியில் வசித்து அங்கிருந்து வருணா சங்கமம் வந்து அங்கு கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்கும் தீர்த்தங்களில் நீராடிவிட்டு பாவங்களை தீர்க்கும் சிவபத்ர, போகவதி, கும்பி, சரஸ்வதி என்ற ஐந்து நதிகள் கிருஷ்ணா நதியில் சங்கமிக்கும் இடத்திலுள்ள அமரபுரத்துக்கு வந்து சேர்ந்தார். இந்த தலம் காசியை போல மனோகரமானது. இங்கு பஞ்ச, அதாவது ஐந்து நதிகள் கிருஷ்ணா நதியில் சங்கமமாகின்றது. அதனால் இது பிரயாகை குருசேத்திரங்களை போல் மிகவும் புகழ்பெற்றது. சங்கமம் அருகில் அமரேஸ்வரரும் அவரை பூஜிக்கும் அறுபத்து நான்கு யோகினிகளும் இருக்கிறார்கள். அது மட்டும் கிடையாது, இந்த அமரேஸ்வரர் லிங்கம் அந்த காசி விஸ்வ விஸ்வேஸ்வரரே, அந்த காசியில் இருக்க சிவன் தான் இங்கே இருக்கிற லிங்கமாக இருக்காரு அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அங்கு வேணி நதியுடன் சேர்ந்து கிருஷ்ணா தெற்கு திசையாக செல்கிறது. அங்கு வடக்கு திசையில் சுக்ல தீர்த்தம் இருக்கிறது. இதன் அருகில் அத்தி மரம் இருக்கிறது. இந்த அத்தி மரத்தின் அருகில் பாப வினோசனம், காமியா தீர்த்தம், அமர தீர்த்தம், கோடி தீர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த தீர்த்தங்கள் எல்லாம் பெரும் மகிமை உடையவை. இது பெருமை வாய்ந்த தீர்த்தலம். இந்த கிருஷ்ணா நதி, இந்த கிருஷ்ணா பஞ்சநதி சங்கமத்தில் நீராடினால், அந்த பஞ்ச நதிகளும் சம்ம சங்கமமாகின்ற அந்த சங்கமத்தில் நீராடினால் எல்லா காரியங்களும் நிறைவேறும். அது மட்டும் கிடையாது, இங்கே இருக்கிற அத்தி மரம் சாட்சாத்து கல்பக விருட்ச மரம் தான். இந்த சேத்திரத்தின் மகிமையை வெளிப்படுத்துவதற்காகவே சுவாமி அவர்கள் அங்கு பன்னிரண்டு வருடங்கள் வசித்தார். நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அந்த புண்ணிய நதியில், அந்த புண்ணிய பஞ்சநதி சங்கமம் ஆகின்ற அந்த கிருஷ்ணா நதி கரையில், அந்த நதிகள் பஞ்ச நதிகள் சங்கமமாகின்ற இடத்தில் இருக்க அந்த அத்தி மரத்தி வந்து புகழ் வந்து வெளியே எல்லாருக்கும் தெரியணும். அது கல்பக விருட்ச மரம். அது மட்டும் இல்லை, அந்த புண்ணிய தீர்த்தம் எல்லா மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகவே பன்னிரெண்டு வருடங்கள் அங்கே வந்து இருந்தாராம். கட்டாயமாக நம்ம அந்த இடத்துக்கு போய் அங்கே போய் புனித நீராடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் ஆத்மார்த்தமாக அதை வந்து பார்ப்பீங்க.
தினமும் நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அமரபுரத்திற்கு சென்று பிச்சை செய்து வருவார். அந்த கிராமத்தில் சாதுவான ஆசாரமான பிராமணர் ஒருவர் ப பதிவிரதையான தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். அவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தார்கள். அவர்கள் கிராமத்தில் பிச்சை செய்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். தனக்கு கிடைத்த பிச்சையிலேயே அதிதிகளை சேவித்து கொண்டிருந்தார்கள். ஒரு பிராமணர் இருக்கார், அவங்களோட மனைவியோட அவங்களுக்கு ஒரு மகனும் மகளும் இருக்காங்க. அவங்க பிச்சையை எடுத்து தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட குல வழக்கப்படி அவங்க வந்து பிச்சை எடுத்து தான் வாழணும், அதை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அப்படி பிச்சை எடுத்து வாழ்ந்தாலும் அந்த உணவையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள தேடி வர அதிதிகளுக்கும் சாப்பிட கொடுத்து அவங்களையும் வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. இது எல்லாம் கடைபிடித்து வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அவர்கள் வீட்டில் ஒரு அவரை கொடி இருந்தது. பிச்சை எதுவும் கிடைக்கல, சாப்பாடு எதுவுமே கிடைக்கலன்னா அந்த அவரைக்காய்களை சமைத்து என்ன பண்ணுவாங்க, அவங்க எல்லாரும் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கையில் ஒரு நாள் குருநாதர் இவர்கள் வீட்டிற்கு பிச்சைக்கு வந்தார். தம்பதியினர் பக்தியுடன் குரு குருநாதரை அழைத்து சகல பூஜைகளும் செய்து அன்று அவர்கள் சமைத்த அவரைக்காய் கறியை வேதனையுடன் சுவாமிக்கு பிக்ஷை அளித்தார்கள். அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமடைந்து அவர்களை தேற்றி, அவங்களுக்கு ரொம்ப வேதனை, அதாவது அவங்க வந்து சுவாமி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, அவருக்கு வயிறு நிறைய அவருக்கு பிடித்த மாதிரி அவர் சந்தோஷப்படும் வகையில் அறுசுவை உணவுகளை வந்து கொடுக்க முடியலையே, விருந்து வைக்க முடியலையேன்னு வேதனையோடு அவங்க வீட்டில் வளர்ந்த அந்த அவரைக்காயை சமைத்து வந்து கொடுக்குறாங்க பிக்ஷையாக சாமிக்கு. அதை சாப்பிட்ட உடனே சாமி ரொம்ப சந்தோஷமடைந்து என்ன சொல்கிறாரு, இன்றுடன் உங்கள் தரித்திரம் தீர்ந்து விட்டது, இன்னையோட உங்களோட கஷ்ட தரித்திரம் எல்லாம் போயிருச்சு என்று சொல்லி வெளியே போகையில் அங்கிருந்த அவரை கொடியை வேருடன் பிடுங்கி போட்டுவிட்டு போயிட்டார். என்ன பண்ணுறாரு, உங்களோட தரித்திரம் எல்லாம் இன்னையோட போயிடுச்சுன்னு ஆசீர்வதித்துட்டு போகும்போது அவங்க வீட்டில் இருந்த ஒரே ஒரு அவரை கொடியை என்ன பண்ணுறாரு, பிடுங்கி போட்டுட்டு போயிடுறாரு. இதை பார்த்த பிராமணரின் மனைவி குழந்தைகள் மிகவும் வந்து வேதனைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரே வேதனை, அந்த பிராமணரோட மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது, வெளியே சொல்ல முடியல. என்னடா அது, நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு அவரை கொடி தான், அந்த அவரைக்காய் அந்த கொடியிலேருந்து காய்க்கிற அந்த காய் காய் தான் வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளோ நாள் உணவு கொடுத்தது. வெளியே சாப்பாடே கிடைக்கலனாலும் அந்த அவரைக்காயை தான் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம். இப்போ அதையும் சுவாமி வந்து பிடுங்கி போயிட்டு போயிட்டாரே அப்படின்னு அதை பார்த்து அவங்க எல்லாரும் மனக்கவலைப்படுறாங்க.
இது மட்டும் இல்லை, அந்த மனைவியும் குழந்தைகளும் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அந்த பிராமணர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அந்த அவங்களோட மனைவியும் குழந்தைகளும், நம்ம என்ன பாவம் பண்ணோம், நம்ம என்ன தீங்கு செய்தோம், சுவாமிகளுக்கு நம்ம இருக்கிறத வச்சு சமைச்சு தானே கொடுத்தோம், அவர் ஆசீர்வதித்தார், ஆனால் நமக்குன்னு இருந்த அந்த ஒரே ஒரு அவரைக்கொடியும் இப்படி பிடுங்கி போட்டுட்டு நமக்கு இருந்த உணவையும் இல்லாமல் செய்துட்டாரே, நம்ம என்ன பாவம் செய்தோம் என்று வேதனையோடு பேசிக்கிறாங்க. இதை கேட்ட அந்த பிராமணர், ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு அவங்களோட மனைவிக்கும் அவங்களோட குழந்தைகளுக்கும் அறிவுரை சொல்கிறார். இப்படிலாம் பேசக்கூடாது, நமக்கு என்ன பிராப்தமோ அதுதான் இருக்கும், நடக்கும், எல்லாமே நம்மின் விதிப்படி தான் நடக்கும். அந்த ஈசன் அவர்களின் விதியைப் போல் வேதனைகளையும் சுகங்களையும் கொடுப்பார். இதை நாம் அனுபவிக்க வேண்டும். அந்த அவரை கொடியை மீண்டும் அந்த இடத்திலேயே புதைத்து தண்ணீர் விற்று பார்ப்போம் என்று சொல்லி அங்கு கடப்பாறையை எடுத்துக்கொண்டு தோன்ற முயன்றார். அப்பொழுது ஒரு உலோக பாத்திரம் ஒன்றின் மேல் கடப்பாறை பட்ட சப்தம் கேட்டது. அது என்னவென்று ஆவலுடன் தோன்றி வெளியே எடுத்து பார்க்கையில் தங்க காசுகள் நிறைய பாத்திரம் இருந்தது. என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து அறிவுரை கூறுறாரு தன்னோட மனைவிகளுக்கும் தன்னோட குழந்தைகளுக்கும், எது நடக்குமோ அதான் நடக்கும், சுவாமிகளை வந்து இந்த மாதிரி திட்டக்கூடாது, ஈசன் என்ன நினைக்கிறானோ அதான் நடக்கும், நம்மளோட விதிப்படி தான் எல்லாம் நடக்கும், எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் நட இருக்கும், நம்ம எது நடந்தாலும் முழு மனதோடு ஏற்றுக்குவோம். சரி வாங்க, இப்போ சுவாமி பிடுங்கி போட்டார்ல அந்த அவரை கொடியை திரும்பவும் அதே இடத்துல நம்ம வந்து ஊன்றி வைப்போம், அது முளைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த தோன்ற முய முற்படும் பொழுது ஒரு கடப்பாறையை வச்சு அந்த இடத்த வந்து பள்ளம் நோண்டுவதற்காக தோண்ட வந்து முயலும் பொழுது அந்த கடப்பாறை என்ன பண்ணுது, அந்த தரையில் படும்போது ஒரு உலோக பாத்திரத்தில் மேலே போய் படுது. அந்த பாத்திரத்தை எடுத்து பார்த்தா அந்த பாத்திரம் முழுவதுமாக தங்க காசுகளாக இருக்குது. அதை தன் மனைவிக்கு கா காமித்து சொல்கிறாரு அந்த பண்டிதர், பார்த்தாயா, குருநாதர் இந்த கொடியை பிடுங்கியதால் தான் நமக்கு இந்த புதையல் கிடைத்தது. நம்மளோட ஏழ்மையை போக்க தான் அவர் அப்படி செய்தார். குரு மகான்கள் செய்யும் ஒவ்வொரு செயல்களுக்கும் அர்த்தம் இருக்கும். இது தெரியாமல் குருநாதரை நீ இப்படி தப்பாக பேசுறியே, இந்த செய்தியை நம்ம சுவாமிகிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும், வா நம்ம போகலான்னு சொல்லிட்டு குழந்தைகளை கூட்டிகிட்டு தன்னோட மனைவியையும் கூட்டிக்கிட்டு அந்த புதையலையும் எடுத்துக்கிட்டு அவரை நோக்கி வந்து போகிறாங்க. நரசிம்ம சரஸ்வதி சாமியை பார்த்து மன்னிப்பு கேட்டு இந்த புதையல் கிடைத்த விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தேடி போய் அவர்கிட்ட வந்து சொல்லும் பொழுது அவர் வந்து வணங்குறாங்க. முதல்ல அவர் வணக்கம் செலுத்திட்டு அதை என்ன பண்ணுறாங்க, இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட சுவாமி, இதை யாரிடமும் சொல்லாதீங்க, அப்படி சொன்னீங்கன்னா லட்சுமி உங்களிடம் இருக்காது. நீங்கள் இதை வைத்து கொண்டு நேர்மையாகவும் ஆசாரங்களுடனும் வாழ்ந்து துன்பங்களில் இருப்பவர்களுக்கு உதவி செய்து எல்லா இன்பங்களையும் பெற்று பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளுடன் சுகமாக வாழுங்கள் என்று ஆசீர்வதித்து அனுப்பினார். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த புது இந்த புதையல் கிடைச்சதை வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, இதை நீங்களே வச்சுக்கோங்க. வெளியாட்டியாக சொன்னீங்கன்னா லட்சுமி வந்து இல்லாமல் போயிடுவா. ஆனால் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் நேர்மையாக இருக்கணும், எல்லாருக்கும் உதவி செய்யுங்க, நேர்மையாக வந்து வாழுங்க, நீங்கள் பிள்ளைகள் பேர பிள்ளைகளோட சுகமாக வாழ்வீங்க என்று ஆசீர்வதித்து அனுப்புகிறாரு. இந்த கதையை, இந்த முழு கதையையும் என்ன பண்ணுறாரு சித்தமுனிவர் வந்து நாமதாரகன்ட்ட சொல்கிறாரு. குருவை நான் வந்து நம்ம மனதால் வந்து பூஜை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குருவோட அருளை வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சந்தோஷமாக வாழ்வாங்க. அதனால் நீ குருவை நம்பிக்கையுடன் உறுதியான பக்தியுடன் சேவித்து சுகமோடு வாழ் அப்படின்னு நாமதாரகன்ட்ட சித்தமுனிவர் சொல்கிறாரு. இதோட இந்த அத்தியாயம், அதாவது இந்த பாகம் வந்து முடியுது. நம்ம அத்தியாயம் அத்தியாயமாக பார்க்கல, ஒவ்வொரு பாகமாக தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கதைகளையும் ஒவ்வொரு பாகங்களாக. இப்போ பாகம் இருபத்தி ஒன்பது கேட்டிருக்கோம். நாளைக்கு இருபத்தி ஒன்பதாவது பாகத்தில் சந்திக்கலாம். இன்றைய பதிவு மட்டும் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கோம். நாளையிலேருந்து சரியாக இரண்டு முப்பது மணிக்கு நம்மளோட பதிவுகள் வந்துடும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.